A few moments later.
இனமென பிரிந்தது போதும். வணக்கம் நண்பர்களே, வணக்கம். அதாவது ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு நான் இதில் விளங்கப்படுத்த தான் இந்த வீடியோ. மற்றும்படி ஒரு விடயத்திலையும் போட்டியோ பொறாமையோ கொழுவி வருதோ எண்ணமோ இல்லை. அதாவது தமிழ் ப்ரோ அதாவது இலங்கையை சுற்றி நடக்கிறார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நாங்களோட நண்பர் ஒரு முஸ்லீம் நண்பர் ஒரு ஆள் நடக்கிறார். இப்போ வந்து இரண்டு பேரும் புத்தளத்துக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். இரண்டு பேருக்கு பின்னால் நிற்கிற கூட்டத்தை பாருங்க. அதாவது தமிழ் ப்ரோ நீ போய்க்கல இருந்த கூட்டம் புத்தளத்தில் இவ்வளவுதான். அதே மாதிரி நம்மட முஸ்லீம் சகோதரர் போய் நிற்கல அங்கே நின்ற கூட்டம் இவ்வளவு. ஸோ இதில் வந்து அந்த தேசம் வந்து கூட சிங்களவர்கள் வாழும் இடம் என்று எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். தமிழர்களும் இருக்கிறார்கள், முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், எல்லாரும் இருக்கிறார்கள் அங்கே. ஆனால் இல்லைன்னு இல்லை. ஆனால் இதில் என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், அதாவது தமிழ் புரோ வந்து தமிழர், இவர் முஸ்லீம் தமிழர். ஆனால் கொடியை வந்து இலங்கை கொடியை அவர் எப்பவும் கொண்டு திரிகிறார். தமிழ் புரோ கொடியை பொதுவான ஒரு கொடியை கொண்டு திரிகிறார். ஸோ அதனால் அவருக்கு சனம் குறைஞ்சிருக்கு, அவருக்கு தமிழ் புரோவுக்கு. ஆனால் அவர் இலங்கை கொடியை கொண்டு திரியபடியாக அவருக்கு அங்கே சனம் கூடியிருக்குது அங்கே அந்த நாட்டில். நிச்சயமாக அது ஒரு இலங்கை நாடு, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், அதில் மாற்ற கருத்தும் இல்லை. ஆனால் இதுதான் உண்மையான வித்தியாசம். அப்போ இதை நாங்கள் இனமென பிரிந்தது போதுமன்றேக்கல, இனி எப்படி நாங்கள் அந்த அந்த இனத்தை சேர்க்கறதுக்கு, அதாவது வடிவா பார்த்தோம்னா அங்கே உள்ள மக்கள் கூட அந்த தமிழர்களின் இதுக்கு கூட ஒத்துழைக்கலைன்னே சொல்லலாம். அதாவது பார்க்க தெரியுது, நான் சொல்லல, பார்க்க தெரியுது. இந்த வீடியோ தான் அதை சொல்லுது, நான் சொல்லல. ஸோ அது ஒரு நிலை, அந்த நிலை தான் உண்மையான நிலை. அப்போ இதால் அதாவது அடுத்த கட்டமே நாங்கள் செய்ய வேண்டிய மட்டும் செய்தாலே போதும், எங்களுக்கு மக்கள் தானாக சேர்வார்கள். அடுத்தது அந்த முஸ்லீம் சகோதரற்ற அக்கௌண்ட், டிக்டாக் அக்கௌண்ட் வந்து பேன் பண்ணப்பட்டிருக்கு. அது ஒரு பரிதாபமான விடயம், அதில் நான் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். அதாவது இலங்கையில் உள்ள ஈழத்தமிழர்கள் அவர்கள் பலதை மறந்திருக்கலாம், அல்ல பலதை கைவிட்டிருக்கலாம். அவர்களுக்கு என்னென்னா அங்கே வாழ்க்கை பிரச்சனையை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி வச்சிருக்கார்கள் அந்த அரசாங்கம். ஆனால் இங்கே புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் இவர்கள் வந்து இப்போ குரூப் குரூப்பாக இருக்கின்றார்கள். இவர்கள் நல்ல விடயங்களை பலது செய்கிறார்கள், சிலது கெட்ட விஷயங்களையும் செய்கிறார்கள். ஸோ அதால் இந்த கொடி புலம்பெயர்ந்த தேசங்களை, அதாவது இந்த கொடியை கொண்டு தெரிஞ்ச இந்த முஸ்லீம் சகோதரருக்கு புலம்பெயர்ந்த தேசங்கள்லேருந்து கன பேர் சில நேரத்தில் ஏதேனும் ஒரு ரிப்போர்ட் பண்ணிக்கலாம் அவற்றை டிக்டாக்குக்கு, அவருக்கு போன ரிப்போர்ட்டால் அவற்றை டிக்டாக் தளம் அதாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம். சரியான அதாவது இது அவற்றை டிக்டாக் தளம் பாதிச்சன்றது உண்மை சொல்லப்போனால் நான் வருத்தப்படுகிறேன், அதாவது தனிப்பட்ட விதத்தில் வருத்தப்படுகிறேன். ஆனால் அடுத்த கட்டமாக பார்க்கல இவர் அந்த சிங்கக்கொடியை கொண்டு திரிஞ்ச காரணமும் இங்கத்த மக்களுக்கு ஒரு ஓரளவு, அதாவது எல்லாரும் இல்லை, ஒரு சிலருக்கு சில நேரத்தில் பிடிக்காமல் இருக்கலாம். ஸோ அவர்களும் அதை ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். ஏனென்று சொன்னால் ஒரு புலிக்கொடியோ அல்ல ஒரு புலி சம்பந்தப்பட்ட ஒரு நியூஸோ அல்லாட்டி விடுதலை புலி என்ற போட்டோக்களோ அல்ல தலைவர்கிட்ட புலி ஆடை புலி உடுப்போடு நிற்கிற போட்டோக்களோ அல்லாட்டி ஏதேனும் ஒன்று அந்த இலங்கை அரசாங்கம் போட விடுறதில்லை. ஸோ அப்போ அப்படி அவர்கள் நிற்கும் பொழுது இப்படி இவர்கள் நிற்கிறார்கள். இதுதான் உண்மையான பிரச்சனை. அதாவது ஒருவரும் இனமென்று சேர வரையில்லை, அவரவர் பிரிஞ்சுதான் நிற்கின்றார்கள். நீங்கள் அங்கே தடை செய்தால் இங்கே இவர்கள் இப்படி தடை செய்கிறார்கள். ஸோ இதுதான் உண்மை. அந்த அந்த வலியை சுமந்து வந்த இந்த புலம்பெயர்ந்த தேசம் அதை செய்யுது. இப்போ புலம்பெயர்ந்த தேசத்தில் எனக்கு தெரியாது, ஆனால் பல குரூப்புகள் இப்போ இயங்கிக் கொண்டிருக்குது. தூசணம் பேசுகிறவர்கள், கெட்ட வார்த்தையில் லைஃபில் போகிறவர்கள், அவர்களை மெல்ல மெல்ல அழிக்க துவங்கி விட்டார்கள். அதே மாதிரி அதாவது தமிழர்களுக்கு எதிராக எது நடந்தாலும் அது பிடிக்காத வகையில் அதுக்கும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு வரார்கள். அந்த எதிர்ப்பு அது இணையத்திலும் இருக்கலாம், நேரலையிலும் இருக்கலாம். அப்படி பல அமைப்புகள் புதிது புதிதாக இங்கே தோன்றியிருக்கிறார்கள். அதாவது இவற்றை டிக்டாக் போனதை நினச்சி மன வருத்தப்படுறான் இல்லை என்று இல்லை. ஆனால் இனமாக சேர்றதா இருந்தால் இருவருக்கும் ஒரு சமாதானம் தேவை, இருவருக்கும் ஒரே உரிமை தேவை. அந்த ஒரே உரிமை மட்டும் கொடுத்தா எங்கண்ட வாழ்க்கையை எங்களை வாழ விடணும், அவன் வாழ்க்கையை அவ வாழ விடணும். அவன் அதாவது அதான் இனமாக ஒன்று சேர முடியும், இனமாக ஒன்று சேர முடியும், இனமாக வாழவும் முடியும். ஆனால் அந்த வித்தியாசத்தை இந்த புத்தள மக்களே காட்டியிருக்கிறார்கள் இந்த ரெண்டு நடப்பயணம் செய்வதற்கு. ஸோ உங்களோட கருத்துக்கள் எழுதுங்க. அதாவது இந்த கருத்து அதாவது எந்த தனிப்பட்ட கருத்து வழியை மற்றபடி யார் சொல்லி நான் சொல்லல. அதை விட நான் அதாவது இதை நான் மற்றவன் டிக்டாக்கை பேன் பண்ண சொல்லி நான் இதில் ஆதரவும் இல்லை, அதுக்கு நான் ஆதரவு இல்லை. ஆனால் இதுதான் உண்மையான சிக்கல். ஒரு எனக்கு ஒரு அக்கௌண்ட், இந்த யூடியூப் அக்கௌண்ட் வந்து பேன் பண்ணப்பட்டது. அது எப்படி என்றால், நான் மாவீர தினத்தில் போய் வீடியோ எடுத்து அந்த மாவீர தினத்தில் ஒரு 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 சிம்பிளாக அங்கே உள்ள ஒரு மாவீர தினத்தில் உள்ள சீருடையோட ஒருவர் இருந்தார். அந்த சீருடையோட வந்தவரை நான் வீடியோ எடுத்தேன். அந்த சீருடை தான் வைக்க குற்றம். ஸோ அப்படி பேன் பண்ணப்பட்டு நானும் தவிக்கப்பட்டேன் தான் இந்த யூடியூப் சேனல். ஸோ அப்படி பல விடயங்கள் இருக்குது. அதால் இதற்கு எல்லாத்துக்கும் மெயின் காரணம் அங்கே வாழ்கிற தமிழர்களும் இல்லை, முஸ்லீம்களும் இல்லை, சிங்கள மக்களும் இல்லை, இந்த கள்ள அரசாங்கம் மட்டும்தான். அதை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த கள்ள அரசாங்கத்துக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுங்க இந்த கர்மம் விழுந்த தேர்தலில். நன்றி, வணக்கம்.